ரெண்டாயிரத்தி பதினாலு செப்டம்பரில் இல்லை ரெண்டாயிரத்தி பதினாலு ஜூன் மே மே தானே ஜெயிச்சார். மே பதினேழு முடிஞ்சு பத்தொம்போதாம் தேதி நான் அவரோட அமர்ந்திருக்கிறேன். அஜித் டோவலும் நானும் அமர்ந்திருக்கிறோம். அப்போ அவருக்கு முதல்ல யார் ஃபோன் பண்ணா தெரியுமா? Chinese president Xi Jinping. அவர் குஜராத் பவனில் இருக்காரு, அவருக்கு டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு கூட யாரும் இல்லை. ஒரு Ajit Doval ministry of external அஃபேர்ஸ்லேருந்து யாரோ ஒரு இன்டர்பிரேட்டரை கொண்டு வந்து அவர் என்ன பேசுகிறாருன்னு கொஞ்சம் கேட்டு சொல்லுன்னு. அப்போ ஜி ஜின்பிங் சொல்கிறாரு, நான் தான் I should be the first head of state to visit India. நடந்தது செப்டம்பரில் அவர் தான் முதல்ல வரார். அது மாத்திரம் இல்லை, உங்கள் கிராமத்துக்கு நாம் போகணும். காரணம் என்னவென்றால், ஃபாஹியன் அங்கே சைனாவில் அவருடைய கிராமத்தில் பிறந்தவர். யார்? ஜி ஜின்பிங் கிராமத்தில். அவர் வந்து ஒரு புத்த விகாரம் கட்டினது மோடியினுடைய கிராமத்தில். எங்கள் கிராமத்தில் பிறந்த ஃபாஹியன் உங்கள் கிராமத்தில் புத்த விகாரம் கட்டினதால் நாங்கள் வந்து பார்க்கணும்னு சொன்னார். அங்கே போக முடியல. காரணம் என்னவென்றால் ஹெலிகாப்டரில் தான் போய் ஆகணும். ஹெலிகாப்டரில் போவதற்கு சைனீஸ் கவர்மெண்ட்டில் பர்மிஷன் கிடையாது வெளிநாட்டில். அப்படித்தான் அவங்களுக்கு நல்ல உறவு ஆரம்பித்தது. இதெல்லாம் கெட்டத்துக்கு காரணம் பீப்புள்ஸ் லிபரேஷன் ஆர்மி. அவர்களுக்கு நாம் எதிரி. காரணம் என்றால் பாகிஸ்தான் அவர்களுக்கு நெருங்கினவர்கள். பிஎல்ஏ ஆர்மி சைனீஸ் அரசாங்கத்துக்கு கட்டுப்படாத ஆர்மி. இதை நான் எழுதியிருக்கேன், இது ஃபோர்ப்ஸ் பத்திரிகையில் வந்திருக்கு. இங்கே வந்தபோது அவங்க லடாக்கில் இன்டர்வீன் பண்ணாங்க. லடாக்கில் இன்ட்ரூட் பண்ணி இங்கேருந்து ஜி ஜின்பிங் அவர் இங்கே இருக்கும்பொழுது அவருக்கு அவமானம். அங்கே போய் நாலு ஜெனரலை டிஸ்மிஸ் பண்ணுறார் அவர். சீனா நமக்கு எதிரி அல்ல, பிஎல்ஏ தான் எதிரி. எவ்வளவு முயற்சி பண்ணியும் ஜி ஜின்பிங்கும் மோடியும் நட்பு ஏற்படாததற்கு முதல் காரணம் பிஎல்ஏ. இதை நாம் புரிந்து கொள்ளலாம், அவங்களுக்குள்ள இருக்க அரசியல் வித்தியாசங்கள். அப்போது உலகம் பூரா மோடிக்கு வந்து இவ்வளவு எதிர்ப்புலையும் இவர் வெற்றி பெற்று விட்டார், அவருடைய உறவு வேண்டும் என்று அவங்க நினைச்சு கொஞ்சம் கொஞ்சமாக மாறுறாங்க. ஆனாலும் அவருக்கு எதிர்ப்பு ஏராளம். அந்த பத்திரிகைகள்லாம் அவரை பற்றி எழுதினதை நம்ம படிக்கக்கூட முடியாது. இவர் ஹிட்லர் என்று கூறுகிறார்கள். ஆனால் அதே மோடியை Italian prime minister, he is the most loved leader in the world போன வருஷம். Australian prime minister, he is my boss அப்படிங்கிறார்.
நம்ம பைடன் சொல்கிறாரு, இவருடைய பாப்புலாரிட்டியை பார்த்தாக்க இவருடைய ஆட்டோகிராஃப் வாங்க வேண்டும் போல் இருக்கிறது. நீங்கள் உலகத்தினுடைய ஒப்பீனியனை மாற்ற வேண்டும். பெரிய பெரிய உலக மகா சக்திகளினுடைய அவங்களுடைய வார்த்தைகளை அவங்களையே விழுங்க வைத்து நம்ம அவங்கள புகழ வைக்க வேண்டும் என்பதெல்லாம் ஒரு தனி மனித சாதனை அல்ல. அதற்கு வேண்டிய திட்டங்கள், அதற்கு வேண்டிய சிந்தனை, அதற்கு வேண்டிய தெய்வானுகிரகம் அவருக்கு இருக்கிறது. இன்றைக்கு இந்த எலெக்ஷனில் வந்து நாம் எலெக்ட் பண்ண போகிறது ஒரு பிரைம் மினிஸ்டர் எலெக்ட் பண்ண போகிறோம்னு நினைக்கிறீங்களா? We are going to elect a world leader from India. அவருக்கு எதிர யாராவது பாருங்க, அவருக்கு எதிர யார் இருக்கா? இந்த நாட்டுக்கே ஒரு பிரதம மந்திரியை எதிர்க்க தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால் மோடிக்கு எதிராக யார் இருக்காங்க? அந்த இந்தி கூட்டணியில் ஒருத்தர் ஒருத்தர் ஏற்றுக்கொள்ளாத ஒரு நிலை. இந்த நிலை நம்ம நாட்டுக்கு ஒரு காலத்தில் வந்தது. அந்த நிலையை ஏற்படுத்தியதில் எனக்கு ஒரு பங்கு உண்டு. அதுதான் விபி சிங்கை பிரதம மந்திரி ஆக்கினது தான். அது வந்து அது காலத்தின் கட்டாயம். காந்தி இந்திரா காந்தி நேரு காந்தி குடும்பத்தை வீழ்த்தவில்லை என்றால் இந்த நாட்டில் இந்து மக்களுக்கு எதிர்காலம் கிடையாது என்று நாங்கள் நினைச்சோம். அதற்காக கொடுத்த பலி அது. அப்போ நான் சோக்கிட்ட பேசியிருக்கேன், சோ நீங்கள் என்ற என்னை மன்னித்தே ஆக வேண்டும் சார், நீங்கள் ராஜீவ்காந்தியை தோக்கடித்தா நாட்டில் ஒரு பெரிய ஒரு குழப்பம் வரும் அப்படின்னு சொன்னார். வரட்டும் அப்படின்னு. இந்த குழப்பம் வராது, இந்த நாட்டில் தெளிவு வராதுன்றது தான் எனக்கும் சோவுக்கு இருந்த வித்தியாசம். சோ ராவிகா ராஜீவ்காந்தி ஆதரித்தார், நான் எதிர்த்தேன். ராஜீவ்காந்தியை தோக்கடித்த உடனே அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதுலேருந்து தொண்ணூத்தெட்டு வரைக்கும் ஏழு பிரதமர்கள் வந்தாங்க நம்ம நாட்டில். நாலு தேர்தல் நடந்தது. நாலு மாதம், எட்டு மாதம், பதிமூணு நாள் பிரைம் மினிஸ்டர்ஸ். அதனால தான் நம்ம நாட்டினுடைய பொருளாதாரம் இறங்கியது. நிலையற்ற அரசாங்கத்தின் மூலமாக தான் நம்ம நாட்டில் ஒரு பெரிய ஒரு தேக்கம் ஏற்பட்டது. மோடி வந்த உடனே எல்லாம் மாறித்து. அது எப்படி மா அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஃபோர்ப்ஸ் மேகசினில் ஒரு ஆர்டிக்கிள் எழுதினாங்க. அதாவது உலகத்தினுடைய கருத்து எப்படி இருந்ததுங்கிறத நாம் புரிந்து கொண்டால்தான் நம்ம நாட்டில் ஏற்பட்ட மாற்றம் பற்றி நமக்கு தெரியும். சைனாவும் நாமும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஒரே நிலையில் இருந்தோம். ஒரே மாதிரி ஜிடிபி, ஒரே மாதிரி பெர் கேபிட்டா இன்கம். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலில் நம்ம விட மூன்றரை மடங்கு வளர்ந்தாங்க அவங்க. அதை பற்றி ஃபோர்ப்ஸ் மேகசின் எழுதுறதுக்கு ஒரு கட்டுரை எழுதினாங்க.
ஜனநாயகம் இருக்க வரலும் இந்தியா உருப்படாது. அவன் பாரு சர்வாதிகாரத்தில் தான் அவன் முன்னுக்கு வந்திருக்கான். இந்த தேர்ட் வேர்ல்டு கண்ட்ரிஸ், அதாவது வெள்ளைக்காரனுக்கு தான் ஜனநாயகத்தை வச்சு எப்படி முன்னுக்கு கொண்டு வருவது என்று தெரியுமே தவிர, முன்னுக்கு வருவது என்று தெரியுமே தவிர, பொருளாதாரத்தை வளர்க்க முடியும் என்பதை வெள்ளைக்காரன் தான் காண்பிக்க முடியுமே தவிர, வெள்ளைக்காரர்கள் இல்லாத நாட்டில் ஜனநாயகத்தின் மூலமாக ஒரு நாடு வளர முடியாதுன்னு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஆர்டிக்கல் எழுதுகிறாங்க ஃபோர்ப்ஸ் மேகசினில். அதுக்கு டைட்டில் என்ன தெரியுமா? Why China flew when India only grew. அதுக்கு ஒரு உதாரணம் காமிக்கிறான். சைனாவில் நம்ம ஊரில் நர்மதா டேம், சைனாவில் யாங்ஸி டேம், இது ரெண்டு கிட்டத்தட்ட ஒரே சைஸ் டேம். அதை கட்டுவதற்கு சைனாவில் அது மூலமாக இருபத்தி மூணு மாநகரங்கள் மூழ்குகின்றன. மாநகரங்கள், சென்னை போல மாநகரங்கள். நூற்றி எழுபத்தெட்டு நகரங்கள் மூழ்கின்றன. ஆயிரத்தி இருநூறு கிராமங்கள் மூழ்குகின்றன. பன்னெண்டு லட்சம் பேர் அப்புறப்படுத்துகிறார்கள் அப்புறப்படுத்துகிறார்கள். அந்த டேமை பத்தே வருஷத்தில் கட்டுறாங்க அவங்க. அதை காமிக்கிறான். இந்த ஊரில் எப்படி இருப்பார்? நர்மதா டேம் ஒரு மாநகரம் பாதிக்கப்படலை, ஒரு நகரம் பாதிக்கப்படலை, நூற்றி இருபத்தி மூணு கிராமங்கள் மட்டுமே பாதிக்கப்பட்டன. பாதிக்கப்பட்ட மக்கள் தொகை ஒரு லட்சத்துக்கும் கீழே. இதை எதிர்த்து போராட்டம் நர்மதா பச்சாவ் அந்தோலன். அவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில். சுப்ரீம் கோர்ட்டு இந்த டேமை கட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதில் நீங்கள் கட்டுங்க, ஆனால் பாதி சைஸ் கட்டுங்க அப்படிங்கிறாங்க. பாதி சைஸ் கட்டினா யாருக்குமே லாபம் கிடையாது. மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா, குஜராத் எல்லாருக்குமே தண்ணி தேவை. நீங்கள் இந்த அளவுக்கு குறைச்சிங்கன்னா முடியாது. வருஷத்துக்கு ரெண்டரை மீட்டர் ஏற்றி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தான் சுப்ரீம் கோர்ட்டு இது முழு அளவுக்கு பர்மிஷன் கொடுத்து ஜவஹர்லால் நேரு அடிக்கல் நாட்டிய அந்த க அந்த டேமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான் முடித்தாங்க. அறுபது வருஷம் ஆச்சு. சொன்னால் இந்த ஜனநாயகத்தை வச்சுட்டு இந்த நாடு உருப்பட முடியுமான்னு கேட்டோம். மோடி கொடுத்த பதில், ஜனநாயகத்தை வைத்து கொண்டு அந்த ஆட்சி முறையில் இந்த நாடு முன்னேற முடியுங்கிறத நான் குஜராத்தில் காமிச்சிருக்கேன், இதை தேசிய அளவில் நான் காண்பிக்கிறேன்னு சொல்லி காண்பித்த மனுஷன். மோடிக்கு எனக்கு ஒரு நெருக்கமான உறவு இன்றில் முப்பது ஆண்டுகளாக இருக்கிறது. அவருடைய அரசியலுடைய உயர்ச்சியும் தாழ்ச்சியும் அதில் எல்லாத்தையும் எனக்கு பங்கு பங்கு உண்டு, அவரது உறவு உண்டு. நாங்கள் நிறைய ஆலோசனைகள் கூட செய்திருக்கிறோம். அவருக்கு இருக்க ஒரு தீட்சண்யமான ஒரு பார்வை, அவருக்கு இருக்கிற தைரியம் நான் யார்கிட்டையுமே பார்த்தது கிடையாது. ஒரு சின்ன உதாரணம் கொடுக்குறேன்.
அந்த சொராபுதீன் கேஸ் நீங்கள்லாம் படிச்சிருப்பீங்க, இந்தியன் எக்ஸ்பிரஸில் துக்ளக்கில் கூட எழுதியிருக்கேன் அதை பற்றி. அந்த கேஸ் வந்தபோது என்னை எடுத்து கையாள சொன்னாங்க பாஜகவில். அப்போ சொல்லுவார் அவர், இந்த பீரியடை நான் எப்படி மேனேஜ் பண்ணுறேன் அப்படிங்கிறது தான் என்னுடைய கெப்பாசிட்டி, என்னுடைய லீடர்ஷிப், என்னுடைய திறமை, என்னுடைய என்னுடைய எல்லாமே இதில் தான் அடங்கியிருக்கு. அப்போது இதெல்லாம் நடந்தது ரெண்டாயிரத்தி பத்தில். ரெண்டாயிரத்தி பதினொன்று ஜனவரியில் அப்போது அகமதாபாத் முனிசிபல் கார்பரேஷன் எலெக்ஷன், அதுதான் மெயின் டெஸ்ட். இந்த ஷொராபுதீன் கேஸு அமித்ஷாவை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அக்டோபர் டூ தௌசண்ட் டென்னில். மோடி அரெஸ்ட் பண்ணுவாங்கங்கிற மாதிரி ஒரு நிலைமை. அப்போது நான் அடிக்கடி நான் அப்போ அகமதாபாத் போவேன். அப்போ போனபோது பாஜக பீப்புளெலாம் சொன்னாங்க, பாருங்கள் இந்த அகமதாபாத் பா கார்பரேஷன் எலெக்ஷன் நடக்க போகுது, இந்த சமயத்தில் எல்லா இந்த அத்துமீறிய கட்டடங்கள்லாம் இப்போ தான் இடிக்கிறார் அவர், எங்கே பார்த்தாலும் பாருங்கள். நான் ரோ ரோட்டில் போனால் எங்கே பார்த்தாலும் கட்டடங்கள் இடிச்சிருக்கும். இது எப்படியா சொல்லி மோடிக்கிட்டே, ஏன்னா நான் மோடியோட எனக்கு ஒரு நெருக்கமான பழக்கம் இருக்குது, அவங்க சொல்ல முடியாத நான் சொல்லலாம் அப்படிங்கிறதுனால அவங்க என்கிட்ட சொன்னாங்க. நான் மோடிக்கிட்ட கேட்டேன், இதெல்லாம் ஏன் இடிக்கிறீங்க இப்போ அப்படின்னு. எங்கால் கேட்க சொன்னானா அப்படின்னு கேட்க சொன்னால் அவங்க நீங்கள் நிறுத்துன்னு சொன்னாங்க, நான் ஏன் இடிக்கிறீங்கன்னு கேட்குறேன் அவ்வளோதான் அப்படின்னு. குரு மூன்று ஆண்டுகள் இந்த இடிக்கிறதை நிறுத்தி வச்சு ஒரே சமயத்தில் நான் இடிக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமான்னு கேட்டேன். எல்லாரும் இதை பார்க்கணும். யார் அத்துமீறி கட்டடம் கட்டினானோ அது இடிப்போங்கிறது தினம் இடித்தா யாருக்கும் தெரியாது, ஒரே சமயத்தில் இடிக்கணும். நான் ஆக்ஷன் எடுக்கிறேங்கிறது அப்போ தான் தெரியும், என் அதிகாரிக்கு தெரியும், பத்திரிகைக்கு தெரியும், என் கட்சிக்கு தெரியும். அப்போ இன்னொன்று சொன்னார், ஏன் தெரியுமா கேட்கலாம், இவன்லாம் போய் அவன்கிட்ட பணம் வாங்கி எலெக்ஷன் நிற்பான். தன் கட்சியை பற்றி சொல்கிறார். தன் கட்சிக்காரன் இந்த மாதிரி அத்துமீறி கட்டடம் கட்டுறவன்ட்ட டொனேஷன் வாங்குவான், அதை நிறுத்தணுங்கிறதுக்காக தான் நான் இந்த ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்கிறேன். ஒரு வித்தியாசமான ஒரு தலைவர். இதெல்லாம் நான் அவர்கிட்ட நெருங்கி பழகினதால் சொல்கிறேன். இதெல்லாம் வெளியில் இருக்கவங்களுக்கு தெரியவே தெரியாது. இப்போ எமர்ஜென்சி இருக்கிறது, இப்போ வந்து அமலாக்கத்துறை, அமலாக்கத்துறையினாலே நடுங்கிறது. இந்த அமலாக்கத்துறையை உருவாக்கியது யார்? இந்த பிஎம்எல்ஏ சட்டத்தை கொண்டு வந்தது யார்? இந்த இந்த பிஎம்எல்ஏ சட்டம் இவ்வளவு அவசியம். இது இல்லை என்றால் இந்த நாட்டில் இருக்க லஞ்ச ஊழல், இந்த லஞ்ச லாவண்யங்கள், நாட்டிலிருந்து வெளிநாட்டுக்கு பணம் போவது, இதையெல்லாம் தடுக்க முடியாது என்று அதற்கு விவாதம் செய்தது யார்? சுப்ரீம் கோர்ட்டில் இந்த கேஸை எதிர்த்து எல்லா கட்சியும் சேர்ந்து கேஸ் போட்டாங்க. இந்த பிஎம்எல்ஏ சட்டம் என்பது அரசியல் சாசனத்துக்கு விரோதமானது அப்படின்னு எல்லாரும் அதுக்கு வந்து ஆர்கியூ பண்ணது கபில் சிபல், அப்புறம் சிதம்பரம். சுப்ரீம் கோர்ட்டில் என்ன பண்ணாங்க இந்த ஜட்ஜு, இந்த சுப்ரீம் கோர்ட்டு இதில் பார்லிமெண்ட்டில் இந்த சட்டம் எவ்வளவு அவசியம்ங்கிறதுல ஸ்லாக்கியமாக பேசினது யார் தெரியுமா? சிதம்பரம். நீங்கள் இதெல்லாம் பேசியிருக்கீங்களே மிஸ்டர் சிதம்பரம், இந்த சட்டம் வேண்டும் என்று பேசியதே நீங்கள் தானே, இந்த சட்டம் வேண்டாம் என்று கூறுகிறீர்களே ஏன் அப்படின்னு கேட்டபோது அவரால் பதில் சொல்ல முடியல. அந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டில் சிதம்பரம் இந்த ஜட்ஜ்மெண்ட் இந்த இந்த சட்டம் வேண்டும் என்று எந்தெந்த தர்க்கத்தை வைத்தாரோ அந்த தர்க்கத்தை வைத்து தான் அந்த பிஎம்எல்ஏ சட்டம் செல்லும் தேவை என்று உச்சநீதிமன்றம் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க. இன்றைக்கு அமலாக்கத்துறை எப்படி இருக்க வேண்டும், எப்படி அது வந்து கருப்பு பணத்தை மாத்திரம் இல்லாத இந்த நாட்டினுடைய வங்கியில் இருக்க பணத்தை கொள்ளையடித்து வெளிநாட்டுக்கு கொண்டு போகிறவங்களெல்லாம் கைது செய்து ஒரு லட்சம் கோடி ரூபா சொத்தை பிடிச்சிருக்காங்க. இருபதாயிரம் கோடி ரூபா அவங்கள்ட்ட இந்த பணத்தை ரெக்கவர் பண்ணி வங்கிக்கு கொடுத்துருக்காங்க. அவங்க கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்ட கேஸ் ஐம்பது கேஸ் கூட கிடையாது. ஐயாயிரம் கேஸ் யார் யார் திருடனோ, யார் யார் மோசடி செய்தவனோ, யார் யார் இந்த நாட்டுக்கு துரோகம் பண்ணவனோ அவங்களெல்லாம் எதிர்த்து போட்ட கேஸ் அதெல்லாம் அந்த சட்டத்தின் கீழ் தான் போடப்பட்டது. ஆனால் இந்த அரசியல்வாதிகள் ஒரு முப்பது நாற்பது பேர் பேரில் கேஸ் போட்டதுனால இந்த நாடே இருண்டு விட்டது. இந்த நாட்டில் வந்து அன்டிக்ளேர்டு எமர்ஜென்சி இருக்கிறது என்று இவர்கள் கூறுகிறார்கள் என்றால் ஒரு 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 இந்த அரசியல்வாதி ஒத்தம் ஒத்தங்கிட்டேருந்து பணம் பிடிச்சிருக்காங்க. நூற்றம்பது கோடி, முந்நூற்றம்பது கோடி, இரநூத்தம்பது கோடி எங்கேருந்து வந்தது இந்த பணமெல்லாம்? இருபது பர்சன்ட் தமிழ்நாட்டில் தேசிய வாக்குகள். ஏன்னா தேசிய வாக்குகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு திண்டுக்கல் எலெக்ஷன்லேருந்து அதிமுக பக்கம் போய்விட்டது. காரணம் என்னவென்றால் அதிமுக தான் திமுகவை தோற்க முடிக்கும் என்று நம்பிக்கை ஜனங்களுக்கு வந்தது. அதுவும் காமராஜனுக்கு அப்புறம் காங்கிரஸ் மங்க தேசிய வாக்குகள்லாம் அதிமுகவுக்கு போச்சு. ஒரே காரணம், திமுகவை தோக்கடிக்கிறதுக்கு அதிமுகவால் தான் முடியும், எம்ஜிஆரால் தான் முடியுங்கிறது. இன்றைக்கு அதிமுகவினுடைய ஒரு முக்கியமான ஒரு பலம் இந்த திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் தான். இன்றைக்கு என்ன, அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எழு எண்பத்தி ஒம்போதில் என்ன நடந்ததோ கிட்டத்தட்ட அந்த நிலைமை தமிழ்நாட்டில் இருக்கு இப்போ.